Right there. வணக்கம் விஜய் டிவிக்கும் அந்த விஜய் டிவிய அந்த நியரனா ப்ரோக்ராமை ஹோஸ்ட் பண்ணும் கோபிநாத் அவர்களுக்கும் ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு அதாவது நீங்க போன வாரம் நடத்தின ஒரு ஷோவை பார்த்துட்டு இதுக்கு மேல தமிழ்நாட்டுல பெண் குழந்தைகள் பிறந்தால் மறுபடியும் அவர்களுக்கு கள்ளி கள்ளிப்பால் கொடுத்து அவர்களை கொலை செய்யும் ஒரு நிலைமைக்கு தமிழ்நாடு தள்ளப்படும் என்று ஒரு அச்சத்தில் அந்த ஒரு வீடியோ உங்ககிட்ட பேசுறேன் அதாவது இங்க நீங்க ஒரு நடத்தின ஷோல பொண்ணுங்க கேட்குது அப்பா அம்மா கிட்ட அதாவது எனக்கு வீடு வேணும் நகை வேணும் நெட்டு வேணும் ஐம்பது லட்சம் வேணும் அறுபது லட்சம் வேணும் பதினஞ்சு லட்சம் வேணும் எனக்கு கல்யாணம் பண்ற போது எனக்கு வந்து எனக்கு இசை கச்சேரி வேணும் ஐம்பது லட்சம் கொடுத்து பாட்டு கச்சேரி நடத்தி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிட்டு அப்பா அம்மா என்ன பிச்சை எடுக்கிறதா அவங்க சாப்பிடலாம் பரவாயில்ல அவங்க வந்து நடு ரோட்ல படுத்துட்டு இருந்தா கூட பரவாயில்ல உங்களுக்கு உங்களுக்கு வந்து தேவைப்படுறது வந்து ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் நீங்க மட்டும் செட்டில் ஆயிட்டு நல்லா சாப்பிடணும் அப்ப அப்பா அம்மா வந்து எப்படி போனாலும் பரவாயில்ல உங்களெல்லாம் கேண்டா பெக்கும் சொல்லிட்டு அன்னைக்கு சத்தியமா அந்த ஷோவை பாத்துட்டு இருக்க ஒரு அம்மாவும் நினைச்சிருப்பாங்க இந்த பொண்ணு பெத்ததுக்கு பெக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு பொண்ணு கேக்குது எங்களுக்கு ரெண்டு வீடு இருக்கு அதுல ஒரு வீடு வந்து எங்க அண்ணன் எடுத்துக்கிட்டோம் அது அவுட் ஆஃப் சிட்டியா இது வந்து மெயின் சிட்டியா இங்க இருக்கிற வீட்டுக்கு கீழே இருக்கிற ரூம் வந்து ரெண்ட்க்கு விட்டுருக்காங்களா அந்த ரெண்ட்ல இருக்கிற ரெண்ட் வந்து அதிகமா வருதான் அதுல வந்து இருக்க காசை வச்சு அவங்க வந்து சாப்பிடுவாங்களா பண்ணுவாங்களா அப்படின்னு சம்பாதிச்சு சாப்பிட மாட்டேன் அப்போ உன்னெல்லாம் காலேஜுக்கு அனுப்பி உனக்கு வந்து படிக்க வச்சு உன்னை வந்து இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நீ சும்மா உக்காந்து ஓபி அடிச்சு சாப்பிட்டு போனான்னு இருக்கியா உனக்கெல்லாம் வேலைக்கு போய் அப்பா அம்மாவுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு உனக்கெல்லாம் எண்ணமே கிடையாதா அவன் எங்க அப்பா பேங்க் மேனேஜர் எங்க அம்மா வெட்னரி டாக்டர் இருக்கட்டும் கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சிருக்காங்கல்ல ஏன் அவங்க சம்பாதிச்சு எல்லாத்தையும் உங்ககிட்டே கொடுத்துட்டு அவங்கன்னா நாம போட்டு போதா உன்னெல்லாம் வந்து சத்தியமா வன கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் இப்ப பாத்துட்டான்ல விஜய் ஷோ எல்லாம் பாத்துட்டான்ல சத்தியமா உனக்கு கல்யாணமே நடக்காது நீ எல்லாம் பொண்ணா இல்ல பெண்கள் என்னும் போர்வையில் ஆஹ் அதாவது உங்க முகத்த மட்டும் உங்க முகத்த மட்டும் முகம் சிகை அலங்காரம் மட்டும் பெண்கள் இன்னும் போர்வையில் இருந்து கொண்டு பணத்தை பிடுங்கி தின்னும் பேய்கள் தான் நீங்கள் தேவை இல்லாம அது இன்னொரு பொண்ணு கேக்குது அவங்க கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளை வந்து ஹெலிகாப்டர்ல இறங்கி வரணும் ஏன் நடந்து வரணும் சைக்கிள்ல வரணும் உங்களுக்கு வந்து மாப்பிள்ளையா இருந்தா உங்களுக்கு ஒத்துக்காதோ ஏன் அவன் நல்லா கல்யாணம் பண்ணிக்கா அவங்க நல்லா வச்சுக்க மாட்டானோ உங்களுக்கு வந்து ஐம்பது சவரம் ஐம்பது சவரம் நூறு சவரம்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு உங்களை படிக்க வச்சு தனால் வளர்த்துட்டு அப்பா அம்மா வந்து கடன் அதில் ஒரு பொண்ணு சொல்லுது எங்கள் அப்பா கடங்காரானா பரவாயில்ல எங்கள் அம்மா கடங்காரானா பரவாயில்ல என் தம்பி பார்த்துப்பான் என் அண்ணன் பார்த்துப்பான் ஏன் உங்களுக்கு ஒன்றும் போடாமல் கல்யாணம் பண்ணி வச்சா நீ போக மாட்டியோ வரதட்சனை வந்து மாப்பிள்ளை வீட்டார் தான் கேட்பாங்கன்னு பார்த்தா இதுங்க அதை விட மோசமாக கேவலமாக கேடு கேட்டத்தனமாக வந்து கேக்குதுங்க அப்பா அம்மா கிட்ட நீங்களாம் பொண்ணுங்களே இல்ல சத்தியமா சொல்றேன் இந்த நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்துல இருக்கிற பொண்ணுங்களை இந்த ஷோவை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஒண்ணு ரெண்டு நல்ல பொண்ணுங்க கூட சத்தியமா இதெல்லாம் கேக்கும் போல இருக்கு நான் சொல்றேன் உண்மையா நல்ல பொண்ணுங்க இருக்காங்க தமிழ்நாட்டுல நான் இருக்கிற வேலூர்ல கூட நல்ல பொண்ணுங்க இருக்கிறாங்க அதாவது எங்க நம்ம வேலைக்கு போவதை நிப்பாட்டிட்டா அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்களோ சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்லாம கஷ்டப்படுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பொண்ணுங்க வந்து வேலைக்கு போயிட்டு இருக்குங்க இருபத்தஞ்சு வயசு ஆனா கூட பரவாயில்ல நம்ம கல்யாணம் பண்றதை கொஞ்சம் லேட் பண்ணிக்கலாம் நம்ம அப்பா அம்மாக்கு வந்து ஏதாச்சும் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கூட இங்க இருக்கிற பொண்ணுங்க ஷூ கம்பெனிக்கோ ஏதோ ஒரு வேலைக்கோ போயிட்டு நம்ம குடும்பத்தை வந்து அவங்க குடும்பம் அவங்க அப்பா அம்மாவை வந்து பாத்துட்டு இருக்குங்க அந்த மாதிரி நல்ல பொண்ணுங்க கூட உங்க ஷோவை பார்த்து கெட்டு குட்டி சோரா போயிட்டுன்ற ஒரு பயம் தான் எனக்கு உங்களுக்கு ஐபை வாழ்க்கை எதுக்குன்னு கேக்குற சமாரிசி ஐப்பையாரு அப்ப அம்மா தான் ஐப்பையா இருக்கணுமா கேவலமா இல்ல உனக்கெல்லாம் சத்தியமா சூழல் நடத்த பொண்ணுங்க பாத்தீங்கன்னா கல்யாணமே பண்ணிக்க மாட்டான் நீங்க அப்ப அம்மாவே இவ்வளவு படுத்துறீங்க எனக்கு இது வேணும் அது வேணும் ஒரு பொண்ணு கேக்குது ஒரு நாள் கட்டின சேரி இன்னொரு நாள் கட்ட மாட்டாங்களா முன்னூத்தறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு சேரம் வேணுமா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு உங்களுக்கு வாங்கி கொடுத்து உங்களை வந்து வச்சு பாத்துக்க மாட்டாங்க யாரும் எவனுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் நீங்க எல்லாம் அப்படியேதான் இருக்கணும் பாவம் அவங்க அம்மா அப்பா எல்லாம் அந்த பேசும்போது கண்ணு தண்ணி வராத கூட அவங்களுக்கெல்லாம் அவங்க அம்மாவெல்லாம் பார்க்கணும் என்னால முடியாதுமா என்னால முடிஞ்சது செய்யறேன் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் எப்படி எனக்கு செஞ்சு ஆகணும் ஏன் செஞ்சு ஆகணும் உங்ககிட்ட கடமை வாங்கிட்டு இருக்கிறாங்க அவங்க உன் செய்யணும்ட்டு உன்னை பெத்தி உள்ள வளர்த்துக்கு நீ தான் அவங்களுக்கு செய்யணும் அவங்க உங்களுக்கு செஞ்சுட்டு இருப்பாங்களா சத்தியமா சொல்றேன் அந்த பொண்ணுங்க பார்க்கும்போது ஏன்னா நம்ம கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பசங்களுக்கும் தோணும் இந்த பொண்ணுங்க எல்லாம் கல்யாணம் பண்ண போயிட்டு எவனா வச்சு பாத்துக்கிறது அது உங்க அப்பா அம்மா கிட்டேயும் அவ்வளவு கேக்குது நம்ம கிட்டே எவ்ளோ கேட்கும் அதுங்களுக்கு எடுத்து கொடுத்து நம்ம பிச்சைக்காரனா போயிடுவோம் போல இருக்கேன் நம்ம சமாளிக்கிற ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ வச்சு நம்ம அவங்களுக்கு வந்து சாப்பாடு மட்டும் தான் சாப்பாடு நம்மளால முடிஞ்ச தான் செய்ய முடியும் அவங்களுக்கு இந்த கார்ல போய் சொயின்னு இறங்குறது ஹெலிகாப்டர் வந்து ஜம்முன்னு குதிக்கிறது அதெல்லாம் முடியாது உங்களுக்கு எல்லாம் வேணும்னா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா நீங்க வந்து அப்பா அம்மா வந்து சாப்படிச்சிட்டு அவங்க கிட்ட இருக்கிற அப்பா அம்மா தம்பி தாத்தா அவங்க எல்லாருமே சாபடிச்சுட்டு அதை சுத்தம் எல்லாமே நீங்க எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க அவங்க எப்படி கேட்டு கேட்டு போய் செத்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு உங்களுக்கு தேவை பணம் பணம் பணம்